திருச்செந்தூர் ஆனதிலே சிறந்த நல்ல கொடிமரத்தை சிறப்புடனே நாட்டவென்று உடனே நாட்டவென்று அசுபதி நட்சத்திரத்தில் அழகு செய்து கொடிமரத்தை அன்புடனே நல்ல சுடலைக்குத்தான் ஐயாதர் கொடிமா
சும்மா எல்லாத்தையும் சாப்பிட்ருவியா இன்னைக்கு? சாப்பிட்ருவியா?
நேத்து என்ன விட்டுட்டு சாப்பிட்டுடலாம்.
மாம்பழம் கரைச்சிருக்கு அனுஷாக்கு. மக்களே இங்க வா, சப்பல் போட்டு அங்கே போகக்கூடாது. இப்போ ஆறு மட்டும்தான் இருக்குது, தண்ணி இல்லை. ஆற்றுல இந்த இடத்துல குளிக்கலாம் செஞ்சுருக்கோம். பட் இப்போ குப்பை மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே எல்லாம் மாமா வீடு, சித்தி வீடு எல்லாமே சொந்தக்காரங்க தான். அதுக்கூடயே கடிச்சிட்டியா அதை நீ? இப்படி நாக்கு இது போக மாட்டேங்க பேசுறதுக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால. ஓகே, கோயில் கூட இனிதே நிறைவடைந்தது. இனிமேல் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். சுண்டக்காய் நிறைய காய்ச்சி கிடக்கு, அதுவும் ரோட்லேயே. தனக்கு வேலை. அடுத்த ரவுண்டு சாப்பிட ரெடி ஆயிட்டா. எதையாவது வயிற்றுல போட்டுட்டே இருக்கணும். நானே ஐஸ்கிரீம் கடல் போல. எது வேணும் மாமி உங்களுக்கு? காட்டு, கொட்டையை காட்டு, காட்டுடி.
நேத்தே நீ தின்னதை காட்டியிருக்கணும்.
இட்லி பூ ஒயிட் கலர். கரும்பு பாருங்க, பொங்கலுக்கு வாங்கின கரும்பு நட்டு இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கு. இது மிளகா தானே? மணத்தக்காளி.
மணத்தக்காளி பைத்தியமே.
ஆ, மணத்தக்காளி. சைடு மல்லியும் நட்டு வச்சிருக்காங்க. கோயிலில் வாளி பாடிட்டு இருக்காங்க. மாமரத்துல மாங்காவை பாருங்க.
முட்டை மாங்காய் இப்போ விளக்கி
ஏய், என்னெல்லாம் நிக்குது இப்ப அதுல? ஆ, ஒண்ணும் இருக்காதா?
இது எங்களுக்கு துணைக்கு வருது.
அப்படியா? அப்படியா?
இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு 11 வருஷம் ஆச்சு. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் இப்போ இங்கே தான் இருக்காங்க.
பலாப்பழம்.
நாயெல்லாம் குலைக்க
நாயினா குலைக்க தான் செய்யும். பாட்டா பாடம்.
இல்லை, நம்மளை பார்த்தா டென்ஷன் ஆகி குலைக்குது.
ம்
முன்னாடி வேற மாதிரி வருமா?
ம் போடுறதெல்லாம் குச்சி அடிக்கிறான் ஏன்?
அவன் வழி பார்த்து வைக்கிறான் தான், அது தெரியாது உங்களுக்கு.
அதான் போல. ம் சரி சரி.
ரிட்டன் போகிறதுக்கு மறந்துடக்கூடாதுன்னு.
ஓஹோ.
யாரோ சொல்லி தந்தாங்க, அனுப்பியா வேற தான்.
ம்.
நேற்றைக்கு கோயில் கூட முடிச்சுட்டு குளத்துக்கு போனோம். இன்னைக்கு வந்துட்டு விலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாரும் இங்கே தான் வந்துட்டு அடக்கம் பண்ணியிருந்தாங்க. இது அந்த விலை இல்லை, விலைக்குள்ளே வந்துட்டு வச்சுருந்து அப்புறம் எங்கள் பூட்டா பூட்டி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, விலையில பார்த்தீங்கன்னா தாத்தா வந்துட்டு சின்ன வயசில் எங்கள் கையால் நிறைய மரம் நட வச்சாங்க, எல்லா பேர பிள்ளைங்க கையாலையும்.
கொல்லாம்பழம்
அந்த மரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
எங்கடா கொல்லாம்பழம்? ஏ பாருங்க, அது காய்.
காட்டு அனுஷா. டேய் சூப்பரா
அது கீழே வந்தது.
கொல்லாம்பழம். எங்கள் தாத்தா பாட்டி பூட்டா பூட்டி.
இங்க பாரு சித்து, அம்மாக்கு பாட்டி தாத்தா.
நம்ம வழியில
டேய் இது வரைக்கும் யாரும் பிளாக்ல இதெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாலையா நாடார், தங்கசாமி நாடார், வயது 75, 2013.
ஆக்சுவலி நம்ம ஆளுங்களோட கான்செப்ட் எப்படின்னா, கல்லறையெல்லாம் வந்து பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
சொர்ணம் சொர்ணம் நாடாச்சி, பாக்கியலட்சுமி.
அவங்க மட்டும் வந்து புதைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இறந்தவங்களுக்கு
பாட்டிக்கு 73 வயசு. எங்கள் பாட்டி
அது கரெக்டு இல்ல, கல்லறை சொல்றேன்.
எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் என்ன எங்களுக்கு தெரியும். அவங்கள தெரியும், அவங்கள தெரியாது.
பாட்டி பூட்டியே தெரியும்.
பூட்டி தெரியும், பூட்டா தெரியாது, நாங்கள் பார்த்ததில்ல. தங்கசாமி நாடாரும் சொர்ணம் நாடாச்சியும் லைஃப்பில் ஃபேவரட் பர்சன் எங்களுக்கு.
ஓ, இதெல்லாம் அப்பதான் கட்டினீங்களா திருப்பி? ம்.
அழுகுதான் வருது எனக்கு இது பார்க்கும்போது. டே எல்லாம் இங்கே பாருங்க,
ஆ, பாக்கியலட்சுமி கரெக்ட், வெரி குட். எல்லாமே படி.
முன்னாடி இங்கெல்லாம் கூட்டிட்டு கூட வர மாட்டாங்க. இப்போ இவ்வளோ தைரியமா வந்து இங்கே உட்காரவே செஞ்சிருக்கோம்.
இதுல என்ன இருக்கு? ஆ, என்னம்மா?
இந்த வேலையில வந்து எங்கள் தாத்தா வந்துட்டு எங்கள் எல்லார் கையாலையும் நிறைய மரம், மாமரம், நிறைய மரம் வைக்க சொன்னாங்க. அது எந்த மரம்லாம் எனக்கே தெரியல, ஏன்னா பல வருஷம் ஆயிடுச்சு. இந்த சப்போட்டாலாம் நாங்கள் நட்டது தான்.
அத தூர
நாங்கள் வந்து சித்து தனிஷ் ஏஜில் இருக்கும்போது நாங்கள் நட்டு வச்ச மரங்கள்.
போதும்பா.
இந்த கொல்லாவெல்லாம் இப்போ நட்டுருக்காங்க. இந்த இடத்துல முன்னாடி ஒரு பெரிய புளிய மரம் நிற்கும். அதை வெட்டிட்டு இப்போ புதுசாக ஒரு புளி வச்சிருக்கு. ஏற முடியலைன்னு அதை தரைச்சாங்களாம். முருங்கை, டேய் முருங்கை நிறைய முத்தி கிடக்கு.
ஆமா அண்ணே மாமா அவ்வளவு.
என்னாச்சு தலைவரே? ஆ
ஏன் கால் அங்க புதுசு புதுசா பண்ணுவான்.
ம் கண்ணு வச்சுட்டு வராராம். சின்ன பிள்ளைகளை ஏமாத்துறியா லேடி? சின்ன பிள்ளைகளை ஏமாத்துறியோ? Well done, well done John Cena. நேரம் இருட்டி விட்டது, கிளம்பலாம் அப்படின்னு டிசைட் பண்ணால் இங்கே ஒரு மீட்டிங் நடக்குது, நெக்ஸ்ட் இங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. ஏன்னா ராத்திரி ஆயாச்சு. ஒரு வழியாக கோயில் கூடயும் முடிஞ்சுது. என்னம்மா
அப்பா கூட கொடு.
முந்தானத்து தான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கு காய்ச்சல்னு. இதெல்லாம் அப்பாவுக்கு ஒன்று வேணும்.
ஆமா, வேற என்ன பண்றது?
ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஏன்னா 2 நாளாக பார்த்தீங்கன்னா கோயில் கொடையில் ரொம்ப பிஸியாக இருந்தோம். வீட்டுக்கு வேறு சித்தி அப்புறம் எல்லாரும் வந்திருந்தாங்களா, எல்லாரையும் பார்த்து நல்லா அரட்டை அடிச்சுட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக போச்சு இது 2 நாள். லாஸ்ட் இயர் நான் யாரையுமே பார்க்கலையா, அதனால இந்த வருஷம் தான் எல்லாரையும் பார்த்தேன். ஸோ அதனால் எல்லாரையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. இனிமேல் ஒரு 2 நாளாவது நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் வந்துட்டு டயர்டு போகும். அந்த அளவுக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணியாச்சுன்னு சொல்லலாம். இந்த வாட்டி ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். கல்யாண வீடு, அப்புறமா கோயில் கூட, சடங்கு வீடு, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணோம். கோயில் கூட எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சுது. இனிமேல் வந்துட்டு 2 ஃபங்க்ஷன் இருக்குது, அதுவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வருஷத்தோட எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெக்கேஷன் எங்களுக்கு இப்படி தான் இப்போதைக்கு ஊரில் போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு. சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, ஏன் அக்கா நீங்கள் வந்துட்டு சாரியே கட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஒருத்தங்க இல்லை, நிறைய பேர் வந்துட்டு இந்த கமெண்ட் வந்து கேட்டே இருக்கீங்க, ஊருக்கு வந்தால் கோயிலுக்கு போகிறீங்க, ஏன் சாரி கட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. எனக்கு அந்தளவுக்கு வந்துட்டு அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாது, அதனால தான் நான் வந்து கட்டுறதில்ல. வேற எந்த பெரிய ரீசனும் இல்லை. பின்ன ரொம்ப வெக்கையாக வேற இருக்கா, இதில் சாரியெல்லாம் கட்டிட்டு எங்கன்னா தித்தி கித்தி விழுந்து மூக்கு உடஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு பயமும் கூட உண்டு. ஸோ அதனால தான் அனு பார்த்தீங்கன்னா ஏதாவது ரீசன் இருந்தால் மட்டும் தான் கட்ட மாட்டா. மித்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அழகாக சாரியெல்லாம் கட்டி ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வருவா, சூப்பராக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அதில் ஒருத்தங்க ரொம்ப வந்துட்டு அன்பாக சொல்லியிருந்தீங்க, இனிமேல் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி சாரியெல்லாம் கட்டிக்கோங்க, அனு மாதிரி ஜுவல்லாக போட்டு போங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்பாக சொல்லியிருந்ததுனால நான் நெக்ஸ்ட்ல இருந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் அனு யூனிஃபார்மாக ட்ரெஸ் வாங்கிப்போம், ஒரே சாரீ வேறு வேறு கலரில் வாங்கி கட்டுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அப்புறம் இடையில இருந்து ஐயோ நம்மளாலலாம் இது முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அதை நான் விட்டுட்டேன். அவள் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனாக கேட்பா, நம்ம ட்ரெஸ் சேர்ந்து ட்ரெஸ் வாங்குவோமா அப்படின்ட்டு. நானும் சரி சரின்னு சொல்லுவேன், கடைசியில் நான் தான் சொதப்புவேன். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இனிமேல் வந்துட்டு நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறேன், சரியா? கேட்டால் அவங்களுக்காக மட்டுமாச்சும் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் ஒரே ஒருத்தங்க வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணி ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க, நான் நினச்சேன் எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படின்ட்டு. என்னன்னா வீட்டில் இருந்த நாய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ரோஷன் லாக்டவுனில் vlog பார்த்துருந்த எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் வந்துட்டு ரோஷன் இருந்து அதோட பேரோட ஹிஸ்ட்ரி கூட நான் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பேன். கிருத்திக் ரோஷனை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ரோஷன் அதுக்கு பேர்லாம் கூட வச்சுருப்போம் நாங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. அதுக்கு வயசாயிடுச்சு, 13 வயசு அதுக்கு. டாகெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் 16 இயர்ஸ் அவ்வளோதான் அதோட லைஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது வந்து ஒரு 13 வருஷம் வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் இருந்தது, குட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தது. வயசாகி இறந்துருச்சு அது, வேறு எந்த ரீசனும் இல்லை. அது இறந்தது என்கிட்ட சொல்லவும் இல்லை எங்கள் வீட்டில் எல்லாரும். நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கே தெரியும். ஒரு நாள் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த நாங்கள் வந்து வர்றோம் அப்படின்னாலே உடனே ஓடி வரோம் எங்கள் வண்டிக்கு முன்னாடி. இப்போ வந்துட்டு அது வரலையா, அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது வரும்போதெல்லாம். லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு வரும்போதே அது இல்லை, கரெக்டாக யாரும் நோட்டீஸ் பண்ணி கேட்கவும் இல்லை. நானும் அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலை. பட் இந்த வாட்டி வந்து கேட்டோன்னே எனக்கே சரி ஞாபகம் வச்சுருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இனிமேல் வேறு ஏதாச்சும் வந்துட்டு நாய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கோம். அரவிந்துட்டு இந்த வாட்டி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம், எதுவும் கிடைக்கல. கிடைச்சி நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்துட்டான் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன், சரியா? அவ்வளோதான். இனிமேல் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கோயில் கூட கோயில் கூட கோயில் கூட நான் எனக்கு போரே அடிக்கலை. ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு கோயில் கூட விலாகாக தான் இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி விலாக்ஸ் பிடிக்குமா, இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயே கோயில் கூடலாம் நடக்குமா அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா? ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் விலாகு கோயில் கூடையாக இருக்காது, வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட வரேன், சரியா? Bye bye.